Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் 6ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 1 Corinthians 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். 1 Corinthians chapter 11 verse 28. எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எல்லா ஹோலி கம்யூனியன் சண்டேஸ்லையுமே பாஸ்டர்ஸ்மார் இதை சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். அதே தான் அந்த வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். அப்போ ஆண்டவருடைய திருவருந்து, ஆண்டவருடைய பந்தியில நம்ம பங்கு கொள்ளும் பொழுது யாரா இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே சோதித்து அறிந்து அதிலே பங்கு பெற வேண்டும் என்று கர்த்தர் இதை கட்டளையாய் சொல்லுகிறார். நம்ம ஏதோ ஒரு சடங்காச்சாரமாக இல்லை மந்த்லி ஒன்ஸ் இதை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு கடமைக்காக இல்லை பிரியமானவர்களே, இதில் உள்ள அர்த்தத்தை நாம் அறிந்து கொண்டவர்களாய் இதிலே நாம் பங்கு பெறும்போது அதனுடைய ஆசீர்வாதத்தை, நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். உங்க ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். முதலாவது, நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கும் போது பிரிவினைகளை உண்டு என்று நான் கேள்விப்படுகிறேன். அதிலே சிலவற்றை நான் நம்புகிறேன். உங்களில் உத்தமர்கள் இன்னார் என்று வெளியாகும்படி மார்க்க பேதங்களும் உங்களுக்குள்ள உண்டாயிருக்க வேண்டியது. அப்போ பவுலப்போஸ்தலர் கொரிந்து சபையில உள்ள சூழ்நிலையை அவர் சொல்லுகிறார். பிரிவினைகள் இருக்குதே, உங்களுக்குள்ள எவ்வளோ பிரிவினைகள் காணப்படுது, மார்க்க பேதங்கள் காணப்படுகிறதே அப்படின்னு சொல்லி அவர் அதை சொல்லுகிறார். நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் அல்லவே. புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் உங்களுக்கு வீடு இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனோ? புகழேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலே ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடைய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். எவ்வளோ அருமையான ஒரு பேசேஜ் இல்லையா? இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரு அப்பத்தை போல பிற்கப்பட்டது. அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம். பிற்கப்பட்ட சரீரம், இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் அடிகளினாலும் பலவிதமான காரியத்தினாலும் அந்த சரீரத்தை பிட்டு, எப்படி ஒரு அப்பத்தை நம்ம பிட்டு கொடுக்குறோம், ஒரு தோசையை நம்ம பிட்டு சாப்பிடுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் பிற்கப்பட்டது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம அந்த அப்பத்தை உட்கொள்ளும் பொழுது இயேசுவினுடைய சரீரம் இப்படியாய் பிற்கப்பட்டது, என்னுடைய பாவத்துக்காக என்மேல் வரவேண்டிய தண்டனையை இயேசு எடுத்துக்கொண்டாரே என்று அவரை நினைத்து நாம் இதிலே பங்கு பெற வேண்டும். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி. அப்ப அந்த திராட்சை ரசத்தை நாம் குடிக்கும்போது அது இயேசுவின் ரத்தம் என்று சொல்லி நாம் உணர்ந்து அதிலே பானம் பண்ண வேண்டும். அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தையில் ஆண்டவர் சொல்றாரு, நிதானித்து பாருங்கள். நம்ம நிறைய நேரம் மற்றவங்களுடைய தப்பெல்லாம் யோசிக்கிறோம், நம்ம எவ்வளோ தவறு பண்ணுகிறோம். இன்னைக்கு நம்ம ஹோலி கம்யூனியன் சண்டேல நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போய் அந்த ஹோலி கம்யூனியன்ல பங்கு பெறுவதற்கு முன்பாக நம்மை நாமே நாம் நியாயம் தீர்க்கும்படி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்ப்பு, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். நம்மையே சோதித்து பார்த்து நம்ம ஆண்டவருடைய பந்தியில சேர வேண்டும். சில சபைகள்ல பாருங்க, சனிக்கிழமை காத்திருப்பு கூட்டம். அந்த காத்திருப்பு கூட்டத்துக்கு அவங்க வந்தாதான் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை திருவிருந்துல அவங்க பங்கு பெற முடியும். இன்னைக்கு நம்மளோட அநேக சபைகளில் அப்படிப்பட்ட ஒரு காரியம் அல்ல, இல்லை. ஆனா அந்த நாட்களிலே அதை அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஏனென்றால் அவர்கள் தானா வந்து ஏதோ வந்தோம், ஆண்டவருடைய பந்தியில நம்ம பங்கு பெற்றோம் போனோம், அப்படி கிடையாது. இது பரிசுத்தமான ஒரு பந்தி. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற, ஆண்டவர் உங்களுக்காய் பட்ட பாடு மரணங்களை நீங்க நினைவு கூறுங்கள். என்னுடைய பாவம், நான் இன்னைக்கு எவ்வளோ பாவம் நம்ம செய்றோம், எவ்வளோ தவறுதல், எவ்வளோ மீறுகிறோம், எந்தெந்த காரியத்திலெல்லாம் மீறுதுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை மீறுகிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறோம். ஆண்டவர் எனக்காக உங்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மரித்தாரே, அதை உணர நம்மளை நாமே ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, இல்லைன்னா நம்ம அந்த பாதையில போறதை யோசித்து பாருங்க. நம்ம மேல ஒரு அடி விழுந்தா நம்ம தாங்குவோமா? எத்தனை அடிகளை ஆண்டவராகிய இயேசு சகித்தார். ரத்தம் கசிய அந்த பாரமான சிலுவையை அவர் சுமந்து கொண்டு போவதற்கு அவர் என்ன தப்பு பண்ணார் பிரியமானவர்களே? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த அவர் மேல எல்லா பாவத்தையும் பிதாவாகிய தேவன் சுமத்தினார். ஏனென்றால் நீங்களும் நானும் விடுதலையாக வேண்டும், நீங்களும் நானும் மீட்பு அடைய வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு நம்முடைய பாவங்களெல்லாம் சுமந்தாரு. அதை இன்னைக்கு நம்ம நினைவு கூறும்போது நம்மை நாமே சோதித்து பார்க்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, நீ காணிக்கையை கொண்டு வரும்போது கூட உன்னுடைய சகோதரனோட யாரோட உனக்கு மனஸ்தாபம் இருக்குதுன்னா அவங்களோட நீ மனம் பொருந்திட்டு அப்புறம் இந்த காணிக்கையை செலுத்து அப்படி சொன்னாங்க ஆண்டவர். அப்போ பாருங்க, நம்ம ஆண்டவருடைய பந்தியில பங்கு பெறும்போது நம்ம இருதயத்துல கசப்பு இருக்கலாமா? யாரையாவது மன்னிக்காம நம்ம இன்னும் வச்சிருக்கலாமா? அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க நான் மன்னிக்கவே மாட்டேன், அந்த வைராக்கியம் இருக்கலாமா? நம்ம இருதயத்துல பகை இருக்கலாமா? எல்லாரையும் மன்னித்து நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் எந்த ஏரியால உங்களை ஆண்டவர் உங்களுக்கு கன்விக்ட் பண்றாரோ அந்த ஏரியாவை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பாவத்தை இனிமே நான் செய்ய மாட்டேன், இந்த காரியத்துல நான் ஈடுபட மாட்டேன், இந்த காரியத்துல எனக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்மளை சோதித்து அறிந்து ஆண்டவருடைய பந்தியிலே நாம் இந்த நாளிலே பங்கு பெற கர்த்தர் கிருபை செய்வாராக. 1 Corinthians 11ஆம் அதிகாரம் 28வது வசனம், எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?